Hi viewers, good morning. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors Trichy. Exactly where we located at now, Peruvalappur. அவங்களுக்கு திருச்சி டு சென்னை ஹைவேயில் சிறுகனூர் தாண்டி லெஃப்டில் வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயில், எம்ஆர் பாளையம், எதுமலை ரோடு, ரைட்டில் PK அகரம், பெருவளப்பூர். இங்கே சென்னை என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கும். இந்த லைன் அந்த டவர் இது இருக்குல்ல, ரேடியோ டவரு, அந்த டவர் வந்து ஆண்டனா, அந்த ஆண்டனா வந்து அப்படியே நேராக போனால் பெருவளப்பூர், PK அகரம், சென்னை ஹைவே, சிறுகனூர். லெஃப்டில் வந்து இது எம்ஆர் பாளையம்.
டவர்லேருந்து அகரம் 5 கிலோமீட்டர் தான்.
7 கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து திருச்சி சென்னை என்ஹெச்லேருந்து 7 கிலோமீட்டர் லொக்கேஷன் இது. பெருவளப்பூர்னு ஊர். இதில் வந்து ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட் மானாவாரி புஞ்சை அந்த லேண்டு பார்க்க வந்தோம். இங்கேருந்து இந்த லொக்கேட் ஆன இந்த பிளேஸ்லேருந்து வந்து பாடலூர் என்ஹெச் வந்து திருச்சி சென்னை என்ஹெச்சில் பாடலூர் டோல் வந்து 11 கிலோமீட்ரு. இந்த பனைமரத்து பக்கத்தில் அந்த எருக்கஞ்செடியை உங்களுக்கு அத்து சவுத் ஃபேஸிங் லேண்டு. 1 ஏக்கர் வந்து 30 சென்டு பியூராக வந்து மானாவாரி. பட் வந்து போர் வாட்டர் லெவல்
100 100லேருந்து 150.
ஒரு 100 to 150 லெவலில் உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் இது சோர்சஸ் இருக்குது. இப்போ வந்து பருத்தி போட்டிருக்காங்க, தக்காளி போட்டிருக்காங்க,
இது பருப்பு துவரம்பருப்பு.
தோரம்பருப்பு சாகுபடி. இப்போ இங்கே அத்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துலேருந்து அந்த கருவைக்காடு இருக்குல்ல, கருவைக்கு முன்னாடி அத்து. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து ஒரு இந்த பாலம் தான் வந்து நம்புக்குறிச்சி பெருவளப்பூர், நம்புக்குறிச்சி, பாடலூர் அது போகிற இந்த இது மெயின் ரோட்டில் அந்த பாலம் வந்து ஒரு 100 மீட்டரில் பாலம் இருக்குது.
இந்தாங்க இருக்குது. ஒரு 100 மீட்ரு
பாலத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா தான் இந்த ரோடு. உங்களுக்கு வந்து ரோட்லேருந்து வந்து மூணாவது காடு, மூணாவது வயல், மூணாவது நிலம், மூணாவது காடு. ரோட்லேருந்து கரெக்டாக மூணாவது காடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்புக்குறிச்சியிலேருந்து பாடலூர் போகிற ரோடு இது. இங்கேருந்து அரௌண்டு ஒரு 11 கிலோமீட்டரில் பாடலூர் இருக்குது. உங்களுக்கு வந்து ரோடு அப்ரோச் நல்லாயிருக்கும். 1 ஏக்கர் 30 சென்ட்டு மானாவாரி, ஜம்பிங்கில் ஒரே ஸ்டிச்சு. ரோடு ஃபேஸ் வந்து நேராக போட்டு ஒரு 120, more than 120 feet. இங்கே பருத்தி சாகுபடி பண்ணுறாங்க, தக்காளி சாகுபடி பண்ணுறாங்க, தோரம்பருப்பு சாகுபடி பண்ணுறாங்க, மிளகாய், வெங்காயம்.
மிளகா, வெங்காயம்,
இது வந்து இது கருமண், செம்மண் இல்லை, இது கருமண்.
கருமண்.
சாயில் பாருங்கள், இது கருமண். ஏக்கர் வந்து சென்ட் வந்து 15,000, ஏக்கர் வந்து 15 லட்சம். பட் வந்து சிட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸ், திருச்சி சிட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸு. இந்த ரேடியஸில் வந்து சென்ட் வந்து 15,000, ஏக்கர் வந்து 15 லட்சத்துக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
எல்லாம் பருத்தி, பியூராக மானவாரி. பட் வந்து போர் போடலாம். பின்னாடி வந்து இந்த பனைமரத்துக்கு பின்னாடி வந்து ஒரு லேக் இருக்குது, ஏரி இருக்குது. அது ஏரியிலேருந்து பாசனம். இங்கே மெயின் வந்து இந்த ஏரியாவில எல்லாம் காடு எல்லாம் நிலம் வயல்லாம் எல்லாம் வந்து மானவாரி தான்.
நெல் கூட போட்டுக்கலாம் சார்.
நெல்லும் போட்டுக்கலாம்.
நெல் போடலாம், தண்ணி வசதி இருந்தால் நெல் போட்டுக்கலாம்.
ஓகே, போர் போட்டிங்கன்னா நீங்கள் நெல் சாகுபடியும் பண்ணிக்கலாம். கருமண் தான் உங்களுக்கு, செம்மண் கிடையாது, கருமண். அந்த ரேடியோ டவர் ஆண்டனாலேருந்து நேராக பண்ணிங்கன்னா PK அகரம், அது PK அகரம் ரோடு. அதுதான் அந்த சிறு அந்த அந்த நிகழ்ச்சியிலேருந்து 7 கிலோமீட்ரு. இப்படியே போட்டிங்கன்னா பாடலூர் 11 கிலோமீட்ரு உங்களுக்கு. இது வந்து பெருவளப்பூர் ஏரியா, 1 ஏக்கர் 30 சென்ட். இந்த ரோட்டை எடுத்துருவோம். அந்த பாலம் அது.
ஆமாம்.
அந்த பாலத்துலேருந்து கரெக்டாக மூணாவது காடு. அதுதான் பாலத்துலேருந்து இந்த ரோடு. இது இந்த ரோடு அப்ரோச்சு ஈஸியாக இருக்குது. ஒரு டிராக்டர்லாம் போயிட்டு வரலாம், லாரியெல்லாம் போயிட்டு வரலாம். அந்த பாலம் அது நம்பக்குறிச்சி, அது பெருவளப்பூர் பாலம். இப்படியே வந்து தான் உங்களுக்கு இந்த பாடலூர் போகிற ரோடு. இது ரோடு அப்ரோச் உங்களுக்கு. அந்த பாலத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து சர்வீஸ் ரோடு மாதிரி இது ரோடு அப்ரோச்சு. இது நேராக கிராமத்துக்குள்ளே போகிறது. உங்களுக்கு டிராக்டர் லாரியெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு ரோடு அப்ரோச் இருக்குது. இந்த காடு தான்.
இந்த பனைமரம் தான் ஏரி.
இந்த பனைமரத்துக்கு அந்தானே உங்களுக்கு ஏரி வருது.
அதுதான் ஏரி.
அதுதான் ஏரி, பனைமரம் தான் ஏரி.
ஆ, பனைமரம் தான் ஏரி.
Okay okay, see all of you again in another video. Until then, goodbye. Stay tuned with us. Thanks for watching, friends.